கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட உங்களோட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பெரிதான கிருபை இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட நாம் தேவனுடைய சபைகளில் ஒரு தெய்வீக சந்தோஷத்தை, ஆசீர்வாதங்களை நாம் எப்படி அனுபவிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். 133ஆம் சங்கீதத்தில் 1ஆம் வசனம், 2ஆம் வசனம், 3ஆம் வசனம், ஒரு சின்ன சங்கீதம் தான் அந்த சங்கீதம். அந்த சங்கீதத்தில் ரொம்ப ஒரு ஆழமான ஒரு ஆவிக்குரிய அர்த்தங்களை உடையதாக இருக்கிறது. அங்கே 1ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். 133:1. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. தாவீது சொல்றாரு, எத்தனை நன்மை, எத்தனை இன்பம். எது நன்மை எது இன்பம் அப்படின்னு தாவீதுகிட்ட கேட்டீங்கன்னா, தாவீது சொல்றாரு, சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது. இன்றைக்கு ஆண்டவருடைய சபைகளில் இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஐக்கிய குறைவு. புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட சபைகளில் பிரச்சனைகள் குறைவு. கொஞ்சம் சபைகள் வருஷங்கள் கூடும்போது அங்கே பலவிதமான குழப்பங்கள், பிரச்சனைகள், உண்மையான ஒரு அன்பு அங்கே இல்லாமல், ஐக்கிய குறைவு, ஒருத்தரை ஒருத்தர் ஏற்றுக்கொள்ள முடியாமல் பலவிதமான போராட்டங்கள். ஆனால் சபைக்கு போகிறதுங்கிறது சந்தோஷமான ஒரு காரியம். தாவீதினுடைய வாழ்க்கையில் நான் தேவாலயத்துக்கு போய் வருவேனே, கூட்டங்களோடு போவேனே, ஆலயத்துக்கு போகிறது எவ்வளவு சந்தோஷமானதுன்னு சொல்லி அவர் வனாந்தரத்தில் உட்கார்ந்துக்கிட்டு போக முடியாத நாட்களை நினச்சி வேதனைப்படுறார். இன்றைக்கு நிறைய பேருடைய நிலைமை என்ன, வேதனைப்பட்டு ஆலயத்துக்கு வராமல் உட்காந்துட்ருக்காங்க. ஆலயத்துக்கு போனால் பிரச்சனைங்க, அங்கே போனால் சண்டைங்க, அங்கே போனால் நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்க, அங்கே போனால் நமக்கு விரோதமாக பேசுவாங்க, பல வருத்தங்கள். இன்றைக்கு தேவனுடைய மகிமை தேவனுடைய சபையில் ஜீவனாக வெளிப்படுவதற்கு பதிலாக வேதனையாக துக்கமாக வெளிப்படுகிற ஒரு நிலைமை. என்ன காரணம்? இங்கே நம்ம வாசிக்கிறோம், சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது. அப்போ பல விதங்களில் நம்ம எல்லாம் பல சுபாவங்கள் உள்ளவங்க. நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பு வெறுப்பு இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தருக்கு உப்பு நல்லா சுள்ளுன்னு இருக்கணும், ஒருத்தருக்கு உரப்பு ரொம்ப கம்மியாக இருக்கணும். ஒரு காஃபி கொடுத்தீங்கன்னா ஒருத்தருக்கு சீனி நல்லா தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் அவர் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்னொருத்தருக்கு வந்து சீனியே குறைவாக இருக்கணும், இன்னொருத்தருக்கு உரப்பு ரொம்ப போயிடுச்சுன்னா ஐயோ உரப்பு ரொம்ப ஆயிடுச்சே. ஸோ இந்த மாதிரி பல சூழ்நிலைகள், பல விருப்பங்கள், வெறுப்புகள் நமக்குள்ளே இருக்குது. அது தனிப்பட்ட ஒரு இந்த மனிதர்கள் அங்கே இவ்விதமாக நாம் தேவனுடைய சபைக்குள்ளே வரும் பொழுது அங்கேயும் ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொருத்தருடைய எதிர்பார்ப்புகள் வித்தியாசமாக இருக்கும், ஒவ்வொருத்தருடைய புரிந்து கொள்ளுதல்கள் வித்தியாசமாக இருக்கும். அங்கே மிக எளிதிலே ஐக்கியத்தை உடைப்பது சாத்தானுக்கு எளிதாகி விடுகிறது. ஆனால் நாம் ரொம்ப ஒரு கவனமாக நம்ம இருப்போமானால் தேவனுடைய சபையிலே நாம் தேவனுடைய ஐக்கியத்தை நம்ம கட்ட முடியும். இங்கே வாசிக்கிற சகோதரர் ஒருமித்து ஒரு மனப்பாடோட நல்ல ஏக இருதயத்தோட சந்தோஷத்தோடு நம்ம ஆண்டுடைய ஆலயத்திலே நம்ம திருச்சபைகளிலே காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இங்கே பார்த்தீங்கன்னா அது எப்படிப்பட்டது அப்படின்னா, ரெண்டாம் வசனத்தில் அது ஆரோனுடைய சிரசிலே ஊற்றப்பட்டு அவனுடைய தாடி அங்கில வடிகிற எர்மோன் தைலம். அபிஷேகம்னு சொல்கிறோம். அபிஷேகம்னா என்ன? அந்த நாட்களில் தைலத்தை தலையில் வார்ப்பாங்க. தலையில் வார்த்தா அது என்ன செய்யும்? அது தாடியில் வடியும், அப்புறம் அங்கியில் வடியும். இவ்விதமாக அதுதான் அபிஷேகம். அப்போ தேவனுடைய உண்மையான ஒரு அபிஷேகத்தின் ஆசீர்வாதத்தின் வெளிப்பாடு எங்கே இருக்குது அப்படின்னா அது நன்மையும் இன்பமுமானது. ஆனால் அது துன்பமான ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலைகள் வந்துடக்கூடாது. இங்கே பார்க்கிறோம், அது அபிஷேகத்துக்கு ஒப்பான ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடியது எது அப்படின்னா ஒருமித்து வாசம் பண்ணுதல். மூணாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். ஆண்டுடைய ஆசீர்வாதம் எங்கே இருக்குது? தேவனுடைய ஜீவன் எங்கே வழிந்தோடுது? ஆண்டுடைய பிரசன்னத்தை நம்ம எங்கே அனுபவிக்க முடியும்? தேவ மகிமை நம்ம எங்கே அனுபவிக்க முடியும்னா ஒருமித்து வாசம் பண்ணுதல் தான். நம்ம அநேக வேளைகளில் பாடல் வேலைகள், சபையினுடைய பல செய்தி வேலைகள், இவைகளெல்லாம் தேவனுடைய மகிமையின் பிரசன்னத்தை நம்முடைய சபைக்குள்ளே கொண்டு வருவதற்கு அது ஒரு முக்கியமான ஏதுக்கள். அதே மாதிரி இந்த ஒருமனப்பாடு, ஒருமனப்பாட்டோடு நம்ம இருந்தோன்னா இதெல்லாம் இன்னும் மகிமையாக, இந்த பாடல்களாக இருக்கட்டும், அங்கே சொல்லப்படுகிற சாட்சிகளாக இருக்கட்டும், செய்தி பகுதிகளாக இருக்கட்டும், அது ரொம்ப ஒரு மகிமையாக அது காணப்படும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ இந்த இடத்துல வாசிக்கிறோம், அங்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும், ஒரு சபை ஜீவனுள்ள சபையா செத்த சபையா அப்படிங்கிற கேள்விக்கு எங்கே பதில் இருக்குதுன்னா சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுறது தான். நம்ம எவ்வளவு வெளிப்படையான காரியங்களை நம்ம செய்து காட்டி உயிருள்ள ஒரு சபையாக இருக்கிறத போல் நம்ம என்ன செய்யலாம், முயற்சி பண்ணலாம். ஆனால் உண்மையான ஜீவன் எங்கே வெளிப்படுது அப்படின்னா ஒருமித்து வாசம் பண்ணுறதுல தான். ஆண்டவர் கூட சொல்கிறாரு, நீ உயிர் உள்ளவன் என்று பெயர் பெற்றும் செத்தவனாக இருக்கிறாய் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷத்தில் 7 சபைகளுக்கு எழுதும் பொழுது ஆண்டவர் அங்கே எச்சரிக்கிறார். நீ உயிருள்ளவன் என்று பெயர் பெற்றிருக்கிற, ஆனால் நீ செத்தவனாக இருக்கிற. அப்போ இன்றைக்கு நாம் உயிருள்ளதை போன்ற ஒரு மாய்மால தோற்றத்தை நம்ம உண்டு பண்ணிடக்கூடாது. இங்கே நம்ம வாசிக்கிறோம், தேவன் அவர் ஜீவனை கட்டிடும். சரி, இப்போ கேள்வி என்ன? ஒருமனப்பாட்டை காத்து கொள்வதற்கு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பகுதியில் கவனமாக வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி தேவனுடைய வசனத்தின் அடிப்படையில் தான் நம்ம அந்த ஒருமனப்பாட்டை நம்ம கொண்டு வர முடியும். ஆவியானவர் நமக்கு பலன் தருகிறவராய், ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கு. என் சபையை கட்டுவேன்னு ஆண்டவர் சொன்னார். கிறிஸ்து சபையை கட்ட அவர் வாஞ்சையா இருக்கிறார். ஆவியானவர் அவர் கிறிஸ்துவோடு இணைந்து நாம் ஆண்டவருக்கு, அதாவது ஆவியானவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த மகிமையான சபையாக அவர் கட்ட முடியும். ஒருமனப்பாட்டின் சபையாக கட்ட முடியும். அப்போ கிறிஸ்துவோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் ஒரு விசுவாசி இணைந்து கொள்வதின் மூலமாக இந்த ஒருமனப்பாட்டை நம்ம கொண்டு வர முடியும். இந்த ஒருமனப்பாட்டை கொண்டு வரணும்னு சொன்னால் எப்படி அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. இப்போ நமக்கு பல இப்படி செஞ்சுருக்கலாம்ல, அப்படி செஞ்சுருக்கலாம்ல, அது அப்படி செய்யலாமா, இது இப்படி செய்யலாமா, இது தப்பு தானே, இதை இப்படி செஞ்சுருந்தா இன்னும் நல்லா வந்திருக்கும், இப்படி பல எண்ணங்கள் நமக்கு ஒவ்வொரு காரியத்திலும் வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஏன்ட்ட கேட்கல, எனக்கு தெரியாது, என்கிட்ட சொல்லலை, எனக்கு வந்து எந்த பொறுப்பும் கொடுக்கல, என்னை வந்து ஆலோசனை கேட்கல, அல்லது என்கிட்ட ஆலோசனை பண்ணாங்க, ஒன்றை பண்ணாங்க, இன்னொன்று போய் செஞ்சிட்ருக்குறாங்க, இப்படி பல போராட்டங்கள் குழப்பங்கள் அங்கே வந்துட்டுருக்கும். ஆனால் ஒரே ஒரு கேள்வி, தேவனுடைய சபையில் என்னால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறத நான் முதல்ல கவனமாக இருக்கணும். ஆண்டவரே, நான் தேவனுடைய சபையிலே ஒருமனப்பாட்டை காத்துக்கொள்வதற்கு நான் ரொம்ப கவனமாக இருக்கணும். என் பகுதியில் நான் ஜாக்கிரதையாக இருக்கணும். பாதிக்கப்படுகிற பல வேலைகள் வரும், நமக்கு குழப்பமடைகிற பல சூழ்நிலைகள் வரும், பல ஊழியங்கள் நடக்கும் பொழுது, பல கூட்டங்கள் நடக்கும் பொழுது, பல விபிஎஸ் மாதிரி பல காரியங்கள் பல நாட்கள் நடக்கும்போது, விசேஷித்த கூட்டங்கள், பல பிரச்சனைகள் வரும். இப்போ தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்படி கவனமாக இருக்கிறது? ஒரே ஒரு காரியம்தாங்க, வசனம் தாங்க, தேவனுடைய வசனம் தான். நம்ம எபேசியர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசித்தோன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள்.
ஜாக்கிரதையாக இருங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ ரொம்ப ஆண்டவரே, என்னால் எந்த ஒரு குழப்பமும் வந்துடக்கூடாது, என்னால் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, நான் பாதிக்கப்படும் பொழுது தான் எனக்கு கோபம் வந்துடக்கூடாது, ஆண்டவரே நான் முறுமுறுக்கிறவனாக நான் மாறிடக்கூடாது. நான் இப்போ பாருங்கள், அதோடைய முதல் காரியம் என்ன? ஜாக்கிரதை. நான் ஜாக்கிரதையாக இருக்கணும். பாதிக்கப்படும் பொழுது நான் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது அங்கே நான் வாசிக்கிற மிகுந்த மனத்தாழ்மை. தாழ்மைன்னு சொல்லலை, மனத்தாழ்மைன்னு சொல்லியிருக்குது. அதுக்கு முன்னால் ஒரு வார்த்தை போட்டிருக்கிறார், மிகுந்த மனத்தாழ்மை. ஸோ எனக்கு தாழ்மை, மனத்தாழ்மை இருந்தால் தான் நான் தேவனுடைய திருச்சபையிலே நான் ஐக்கியத்தை நான் கட்டி காக்க முடியும், ஒரு மனப்பாட்டை நான் கட்டுகிறவனாய் காணப்பட முடியும். அப்போ மனத்தாழ்மை எனக்கு இருக்கா இல்லையாங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதை நான் கண்டுபிடிக்க முடியுமா? சில வேளைகளில் நம்ம தாழ்மையாக இருப்போம், சில வேளைகளில் நம்ம தாழ்மையாக இல்லை, பெருமையாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத நமக்கே தெரியாது, நமக்கே கண்டுபிடிக்க முடியாது. நாம் மனத்தாழ்மையாக இருக்கிறோமா இல்லையாங்கிறத எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னால், அதுவும் வசனம்தான். வேத வசனம் அழகாக சொல்லி கொடுக்குது. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாய் எண்ண கடவர்கள்.
ஸோ மனத்தாழ்மைங்கன்னு சொல்லும் பொழுது முன்னால் 2 வார்த்தை போட்டிருக்குது, பின்னால் ஒரு வார்த்தை போட்டிருக்கு. இந்த பிலிப்பியர் 4:3 மனத்தாழ்மை எனக்கு இருந்துச்சுன்னா வாதினால் அது வாக்குவாதம், ஆர்குமெண்ட்டு, நான் சொல்கிறதான் கரெக்டு, நான் செய்கிறதான் கரெக்டு, வீண் பெருமை, மற்றவங்களுக்கு பெருமையாக நினைக்கணும், நம்மளை உயர்வாக நினைக்கணும்னு மற்றவங்களுக்கு முன்பாக மேன்மையாக காணப்படணும்னு சொல்லி ஒரு காரியத்தை செய்கிறது தான் வீண் பெருமை. அப்போ வாதினால் அது வாக்குவாதம். வாக்குவாதத்தில் நம்ம ஜெயிச்சிடலாம், ஆனால் அவர்கள் ஒருமனப்பாட்டை இழந்துருவாங்க. ஸோ மனத்தாழ்மை இருக்கணும்னு சொன்னால் நான் வாக்குவாதம் பண்ண மாட்டேன், வீண் பெருமைக்காக ஒரு காரியத்தை நான் செய்ய மாட்டேன். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேலானவர்களாக எண்ணக்கடவர்கள். மற்றவர்களை நான் உயர்வாக எண்றேன், மற்றவர்களை நான் மேன்மையாக எண்றேன்னு சொன்னால் எனக்குள்ள மனத்தாழ்மை இருக்குது. மற்றவங்களை நான் அற்பமாக எண்றேன், இவங்கெல்லாம் இன்னைக்கு வந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் பிரதர் அப்படின்னு நான் சொன்னால் எனக்குள்ள மனத்தாழ்மை இல்லை. ஒருத்தரை வந்து என்கிட்ட வச்சு பாராட்டுறாங்க, அவர் நல்ல பாட்டு பாடினார் பிரதர் அப்படின்னு பாட்டு, அல்லது அவர் இன்னைக்கு என்ன அழகாக செய்தி எடுத்தார் பாருங்க, அவர் மெசேஜ் எடுத்தாருங்க, ரொம்ப அழகாக மெசேஜ் எடுத்தார் அப்படின்னு பாராட்டுறாங்க. அல்லது ஏதோ ஒன்று விபிஎஸ்ல வந்து அவர் வந்து ரொம்ப சிறப்பாக பாட்டு பாடினார், கதை சொன்னார், ஆக்ஷன் போட்டார், ஏதோ ஒரு காரியம் அவர் செஞ்ச ஒரு தாளந்து, அவர் வெளிப்படுத்தின தாளந்தை இன்னொருத்தர் நமக்கு முன்னால் பாராட்டும் போது நமக்கு கோபம் வருது, நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல, நம்ம வெறுப்பு எரிச்சல் வருது, அந்த இடத்த விட்டு நம்ம காலி பண்ணி போயிடுறோம். அல்லது நம்ம இருந்தால் கூட நம்ம அதிகமான ஒரு கோபத்தோடு நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா அங்கே மனத்தாழ்மை இல்லை. எப்போ ஒருத்தர் செய்கிற காரியம் நமக்கு ஒரு எரிச்சலை கொண்டு வருதோ, ஒரு வெறுப்பை கொண்டு வருதோ, ஒரு பொறாமையை கொண்டு வருதோ, அப்போ எனக்குள்ள மனத்தாழ்மை இல்லை. 1 சாமுவேல் புஸ்தகத்தில் கோலியாத்தை அந்த ஆடு மேய்க்கிற வாலிபனாகிய தாவீது கொன்றான். தாவீது கொன்ன உடனே இஸ்ரவேல் ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். சவுலால் ஒன்றும் செய்ய முடியல, சவுல் தான் ராஜா. படைகள், இஸ்ரவேல் படைகள் அது கூட பயந்து நடுங்குது. அவங்களால கூட கோலியாத்தை ஜெயிக்க முடியல, தாவீது ஜெயிச்சிட்டாரான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். ஸ்திரீகள் என்ன செஞ்சாங்க, ஆடி பாடினாங்க. எப்போவுமே பிரச்சனை யாரை வச்சு தான் வருது அப்படின்னா சகோதரிகளை வச்சு தான் நிறைய இடங்கள்ல வந்துடுது பிரச்சனை. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க பாராட்டுறாங்களாம். யாரை? கோலியாத்தை ஜெயிச்ச தாவீதை பாராட்டுறாங்க. எப்படி பாராட்டுறாங்க? தாவீது நல்லா யுத்தம் பண்ணான் வாலிபன் அப்படின்னு அவனை மட்டும் பாராட்டலாம்ல, அங்கே தான் பிரச்சனை. என்ன செஞ்சாங்க? சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000ன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். சவுல் ராஜா இருக்கிறாரு, சவுல் ராஜா வச்சுட்டு சவுல் ராஜா அவருடைய பட்டயத்தினால 1000 பேரை கொன்றாரு. ஆனால் தாவீது அவர் பட்டயத்தினால 10,000 பேரை ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லி தாவீதை உயர்த்தி பாடுறேன்னு சொல்லிட்டு சவுலை மட்டம் தட்டிட்டாங்க. சவுல் யாரு? தேசத்துக்கே ராஜா. அவன் பெரிய யுத்த வீரன், ரொம்ப திறமையானவன், ரொம்ப அழகானவன், ரொம்ப உயரமானவன், ரொம்ப திறமையா ராஜாங்கத்தை இஸ்ரவேல் தேசத்துக்காக ஒரு அர்ப்பணிப்போட செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு ராஜா. ஆனாலும் கோலியாத் விஷயத்துல அவன் தடுமாறுறான். ஆனால் பாராட்டினவங்க என்ன செஞ்சிட்டாங்க? சவுலை குறைச்சிட்டாங்க. இது மற்றவர்கள் நம்ம முன்னால் பாராட்டப்படும் பொழுது இப்போ தாங்க பிரச்சனை. அவன் சொன்ன அன்று முதல் பொறாமையோடு தாவீதை பார்க்க ஆரம்பித்தான். அன்றைக்கு வந்துச்சுங்க பொறாமை. தேசத்தினுடைய வளர்ச்சி போயிற்று, சவுல் ராஜாவுடைய நிம்மதி போயிற்று, தாவீதுக்கும் வேதனை, சவுலுக்கும் நிம்மதியில் கர்த்தரால் வரவிடப்பட்ட பொல்லாத ஆவி அவனை அலக்களித்தது என்று நம்ம வாசிக்கிறோம். எப்போ பொறாமை வந்துருச்சோ அல்லது பெருமை வந்துருச்சோ அப்போ சாத்தான் நம்மளை அலக்களிக்க ஆரம்பிச்சிடுறான். சாத்தான் நம்மளை ஏவ தொடங்கிடுறான். நாம் மனத்தாழ்மையாக இருந்தால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். நாம் பெருமை உள்ளவங்களாக மாறும் பொழுது, பொறாமைக்கு இடம் கொடுக்கும் பொழுது, பொறாமை பொல்லாத ஆவி நம்மை அலக்களிக்கிறதுங்கிறத அங்கே சவுலுடைய வாழ்க்கையில் கடைசியில் அது சவுலையும் அழிச்சிட்டு அவனுடைய 3 குமாரரும் கில்போவா மலையிலே வெட்டுண்டு விழுந்தார்கள் என்று வாசிக்கிறோம். எவ்வளோ வேதனையான ஒரு காரியம் பாருங்க. மிகுந்த மனத்தாழ்மை இல்லாததுனால போட்டி பொறாமை இடம் கொடுத்ததுனால அவனுடைய இருதயம் முழுவதுமாக கெட்டு போயிற்று. தான் அழியும் மட்டும் அந்த பொறாமையிலிருந்து அவன் வெளியே வரவில்லை. அந்த பொறாமை சவுலை அழித்து முடித்ததுக்கு அப்புறம்தான் ஓஞ்சது. தாவீதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். தாவீது போன வேதனைகள் ரொம்ப அதிகம்தான். ஆனால் சவுலுடைய ராஜ்யபாரம் அழிஞ்சு, அவனுடைய குடும்பம் அழிஞ்சு, யோனத்தான் மாதிரி நல்ல அருமையான இருதயங்கள் கொண்டவர்கள் கூட அதன் மூலமாக அழிஞ்சு போனதை பார்க்குறோம். இன்றைக்கு திருச்சபைகளில் பயங்கரமான எச்சரிப்பின் காரியம் என்னென்னா, பொறாமைக்கு இடம் கொடுத்து தங்களை தாங்களே அழித்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறியாமல் சவுலை போல அநேகர் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு அவர்கள் ஒருமனப்பாட்டையும் கெடுக்கிறாங்க, தங்களுடைய குடும்பங்களுக்கும் பொல்லாத ஆவியினுடைய அழிவை அவங்க உண்டு பண்ணி கொண்டிருக்கிறாங்க. தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்துக்கும் மிகப்பெரிய ஒரு நஷ்டம், தேவனுடைய சபைக்கும் பெரிய நஷ்டம், தேவனுடைய ஜனங்களுக்கும் நஷ்டம். ஸோ மிகுந்த மனத்தாழ்மை. அப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் ஆரம்பத்தில் ரொம்ப மனத்தாழ்மையாக இருப்போம். நாட்கள் செல்ல செல்ல நமக்கு இந்த சோதனை கட்டாயம் வரும். அப்படி வரும்பொழுதெல்லாம், ஆண்டவரே, நான் எந்த இடத்துலையும் நான் ஒரு மிகுந்த மனத்தாழ்மையோடு நான் காணப்பட எனக்கு உதவி செய்யும். நான் எங்கே பெருமையாக இருக்கிறேன், எங்கே நான் ஆண்டவரே நான் அதிகாரம் செலுத்தணும், அல்லது எங்கே நான் ஆண்டவரே மற்றவங்களை விட நான் மேன்மையாக இருக்கணும்னு சொல்லி மற்றவர்களை நான் மேன்மையாக எண்ணணும். எப்போ நான் அற்பமாக எண்றனோ, ஏளனமாக எண்றனோ, என்ன பெருமையாக எண்றனோ, அப்போது நீங்கள் நல்லா பாடலாம், நல்ல செய்தி எடுக்கலாம், நல்ல திறமை இருக்கும் போதெல்லாம் சொல்லணும், ஆண்டவரே நான் தகுதி இல்லாதவன், நான் அப்பிரயோஜனமானவன், நான் செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்திருக்கிறேன் ஆண்டவரே, சகல கனமும் மகிமையும் உங்களுக்கு ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் சபை மத்தியில், திருச்சபை மக்கள் மத்தியில் தேவனை உயர்த்தி உங்களை தாழ்த்துறதுல எப்பவும் நீங்கள் கவனமாக இருக்கணும். மிகுந்த மனத்தாழ்மை. ரெண்டாவது அங்கே போடப்பட்டிருக்கிற வார்த்தை என்னென்னா சாந்தம். எனக்குள்ள சாந்தம் இருக்குதாங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்தில் நான் வேகமாக சொல்லிட்டு போகிறேன். இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சமயம் குறைவாக இருக்கிறதுனால நான் அந்த சம்பவத்தை சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்தில் மோசையோட கூட பிறந்த மூத்த அண்ணன் ஆரோன், மூத்த சகோதரி மிரியாம், இவங்க என்ன செய்கிறாங்க, மோசைக்கு விரோதமாக பேசுகிறாங்க. அவன் என்னடா, அவன் வந்து எப்படி எத்தியோப்பிய ஸ்திரியை வேற ஒரு தேசத்து பெண்ணை அவன் திருமணம் முடிச்சிட்டான், அவன் இன்னைக்கு பெரிய ஆள் மாதிரி இருக்கிறான், அவன் தான் கர்த்தர் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுகிறாரு, அவன் கூட தான் கர்த்தர் பேசுவாரா, எங்கள் கூட பேச மாட்டாரா, அவன் தான் பெரிய ஆளா? பாருங்க, போட்டிங்க, ஒரே போட்டி, பொறாமை. கூட பிறந்தவங்க வேற யாரும் இல்லை, மோசே வேற ஆள் இல்லை, ஆரோன் வேற, ஒரு சொந்த ஒரே தாய் வயிற்று பிள்ளைங்க. போட்டி, பயங்கர போட்டி.
பாருங்க, வேதம் சொல்லுது, எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்கள்ல இவங்க குற்றம் சாட்டுறாங்க, முறுமுறுக்காங்க, விரோதமாக பேசுகிறாங்க. ஆண்டவர் 3ஆம் வசனத்தில் மோசேயை பற்றி சொல்கிறாரு. வாசிக்கலாம். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான்.
இப்போ சாந்த குணம்னா என்ன அப்படின்னா, நம்மளை ஒருத்தர் பொறாமப்பட்டு குற்றச்சாட்டி குறை சொல்லும் பொழுது, நமக்கு விரோதமாக முறுமுறுக்கும் பொழுது, நம்ம மயிர் கத்திரிக்கிற ஆட்டை போல வாயை திறவாதிருந்த சாந்த குணமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை போல நம்ம எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தோம்னு சொன்னால் அதுதாங்க சாந்த குணம். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இப்போ பாருங்க, சாந்த குணம்னா என்னன்னு சொன்னால், நீங்கள் குற்றம் சாட்டப்படும் பொழுது, நீங்கள் வையப்படும் போது பதில் வையாமலும், பாடுபடும் பொழுது பயமுறுத்தாமல், நான் யார் தெரியுமா, என்கிட்ட மோதிரியா, என்ன நடக்கும் தெரியுமா, தொலைச்சி போடும் தொலைச்சி அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா சாந்த குணமே இல்லை. நீங்கள் உங்கள் உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரி கட்டாதீங்க. உங்களை ஒருத்தர் அற்பமாக நடத்துகிறாங்களா, அவங்கள ஒருத்தர் மட்டம் தட்டி பேசுகிறாங்களா, உதாசீனத்துக்கு நீங்களும் அதே மாதிரி பதிலுக்கு பதில் செய்யாதீங்க. அமைதியாக இருங்க. நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் கிரியை செய்வார். இங்கே பார்க்குறோம், ஆண்டவர் மோசே எங்க வா, மிரியாம் வா, ஆரோன் வா, 3 பேரையும் கூப்பிட்டார். கர்த்தர் கூப்பிட்டு சத்தம் போட்டார். கர்த்தருக்கு கோபம் வந்துட்டு. நாம் பொறுமையாக இருந்தால் கர்த்தர் கிரியை செய்வார்னு பார்க்குறோம். அப்போ சாந்த குணம். அப்போ ஐக்கியத்தை எங்கே கட்ட முடியும், ஒருமனப்பாட்டை எங்கே கட்ட முடியும்னா சாந்த குணம். இதுக்கு பதிலாக கோபம், எரிச்சல், என்னை குறை சொல்லிட்டாங்க, எனக்கு விரோதமாக பேசிட்டாங்க, என்ன குற்றம் சாட்டிட்டாங்க, நான் எவ்வளோ உண்மையாக இருந்தேன், நான் எவ்வளோவா கர்த்தருக்காக வைராக்கியமாக இருந்தேன், இப்படி பேசிட்டாங்களேன்னு சொல்லி சுய பச்சாதாபத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாது, அவங்க மேலே கோப எரிச்சலுக்குள்ளேயும் போயிடக்கூடாது. மோசே என்பவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாக இருந்தான்னு போட்டிருக்கு. அப்போ சாந்த குணம் எங்கே வெளிப்படுது அப்படின்னா, எங்கே நமக்கு விரோதமாக பேசுகிறாங்களோ, குற்றம் சாட்டுறாங்களோ, முறுமுறுக்கிறாங்களோ, அங்கே அதை கேட்டுட்டு அமைதியாக இருக்கணும். இது ரொம்ப கஷ்டம். பிரசங்கம் பண்ணுறேன், நான் பிரசங்கம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் நடைமுறையில் இவ்விதமாக சூழ்நிலைகள் வரும் பொழுது அது எவ்வளோ ஒரு சவாலான ஒரு சாட்சிங்கிறத, அது ஒரு சவாலான ஒரு ஜீவியங்கிறத நடைமுறையில் நம்ம அறிஞ்சிருக்கிறோம். மோசே ஒரு நல்ல ஒரு மனிதன், ஒரு தேவ மனிதன், மிகுந்த சாந்த குணம் உள்ளவன் என்று ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். அப்போ யார் ஐக்கியத்தை காட்ட முடியும், யார் திருச்சபையில் ஒருமனப்பாட்டை காட்ட முடியும்? ஜாக்கிரதையாக இருக்கிறவங்க. எதில்? மனத்தாழ்மையாக இருக்கிறதுல, மிகுந்த மனத்தாழ்மையாக இருக்கணும்.
சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தின கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளில் நடக்கிறவங்க தான் மிகுந்த மனத்தாழ்மை. ரெண்டாவது சாந்த குணம். கோபப்பட்டு எரிச்சல் பட்டு இன்றைக்கு சண்டையிடுகிற, கூக்குரல் இடுகிற, கூட்டம் சேர்த்துட்டு முறுமுறுக்கிற பயங்கரமான கூட்டங்களுக்கு மத்தியில் பார்க்குறோம். சாந்த குணம். எந்த சூழ்நிலையிலும் அதிகாரத்துக்கு ஏற்று நிற்காதீங்க. மோசே தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரம். மோசேயை தேவன் தான் தெரிந்தெடுத்து வச்சிருக்கிறார். மோசே அவன் தன்னை உயர்த்தல, தேவன் தான் அவர் உயர்த்திருக்கிறார். ஆரோனுக்கும் நல்ல ஒரு ஸ்தானத்தை, ஆசாரிய ஊழியத்தை ஆண்டு கொடுத்திருக்கிறார். மிரியாமுக்கும் அவளுக்குன்னு ஒரு முக்கியமான பாட்டு. நீங்கள் ஏன்னா யாத்திராகமம் 15 அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா மிரியாம் தான் முன்னிலையில் நின்று பாடி அங்கே செங்கடலில் பெற்ற வெற்றியை துதித்து கொண்டாடுகிறதுல முதன்மையாக நிற்கிறத பார்க்குறோம். கர்த்தர் நமக்குன்று ஸ்தானங்களை கொடுத்துருக்காரு. நம்முடைய ஸ்தானங்கள் தெரியணும். மிரியாமுக்குள்ள ஸ்தானத்தில் தான் மிரியாம் நிற்கணும். ஆரோனுக்கு இருக்கிற ஸ்தானத்தில் தான் ஆரோன் நிற்கணும். மிரியாமும் ஆரோனும் சேர்ந்துக்கிட்டு மோசேனுடைய ஸ்தானத்தை இச்சிக்கவே கூடாது. இன்றைக்கி தேவனுடைய சபைகளில் ஏன் முறுமுறுப்பு, ஏன் இன்றைக்கி குறை சொல்லுதல், குற்றம் சாட்டுதல்? தங்களுடைய ஸ்தானம் தெரியலைங்க. நிறைய பேருக்கு தங்களுக்கு என்ன வரம் இருக்குன்னே தெரியலை, தங்களுக்கு என்ன தாளம் இருக்குன்னே தெரியலை. அதே மாதிரி தேவனுடைய சபையில் நமக்கு உள்ள ஸ்தானம் என்ன, நம்முடைய ஸ்தானத்தை நம்ம அறியலைன்னு சொன்னால் தன் கூட்டை விட்டு அலைகிற குருவிக்கு ஒப்பாக இருக்கிறான்னு ஞானி சொல்றார். தன் ஸ்தானத்தை அறியாத மனிதன். இன்றைக்கு ஸ்தானம் தனக்குன்னு கொடுத்துருக்கிற சேர் ஏதோ அங்கே தான் இருக்கணும். உங்களுக்கு தேவன் எந்த இடத்துல வச்சிருக்கிறாரோ அந்த இடத்துல தான் நீங்கள் இருக்கணும். இன்னொருத்தருடைய ஸ்தானத்தை இச்சிக்கவே கூடாது. இது நல்ல அருமையான உதாரணம் தாவீது. எவ்வளவுதான் சவுல் விரோதமான எழும்பவே இல்லையே, அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவனை தெள்ளுப்பூச்சியை போல வேட்டையாடுறான். மரணத்துக்கு அவனுக்கு ஒரு அடி தூரம் தான் இருக்கு. அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கவே இல்லை. தனக்கு அநீதி இழைக்கப்பட்ட போதும், தன்னை கொலை செய்யும்படி அவன் 3 முறை ஈட்டியை எறித போதும், அவன் படைகளை தேடிக்கிட்டு அநேக முறை ஒரு கௌதாரியை போல வேட்டையாடின பொழுதும் சவுலுக்கு விரோதமாக ஒரு வார்த்தை கூட பேசினாங்க. நம் புதிய ஏற்பாட்டு தரம் அதை விட மேலானது. சவுலுக்கு விரோதமாக எழும்பின அபிசாய் அவங்களை அதட்டுறான். அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவருக்கு விரோதமாக நீ கையை போட்டின்னா கர்த்தர் உன்னை விடவே மாட்டார். கர்த்தர் உன்னை கொன்னே விடுவார். அந்த தெய்வ பயம் இருந்துச்சுங்க. அவன் பாருங்க, அந்த மிகுந்த மனத்தாழ்மை உள்ளவனாகவும் இருந்தான், சாந்த குணம் உள்ளவனாகவும் இருந்தான் தாவீது. இங்கே நான் வாசிக்கிறோம். இன்றைக்கு எத்தனை பேர் அதிகாரங்களுக்கு எதிர்த்து நிற்கிற, அதிகாரங்களுடைய குறைகளை கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கு விரோதமாக பேசுறது, கூட்டம் சேர்க்கறது.
யோசித்து பாருங்க. தேவனுக்கு தேவனுடைய சபையில் ஐக்கியம், சந்தோஷம், சமாதானம், ஒருமனப்பாடு காண வேண்டிய இடங்கள்ல இன்றைக்கு பெருமையும் கூக்குரலும் முறுமுறுப்பும் குற்றச்சாட்டுதலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் வைக்க வேண்டிய இடத்துல இன்றைக்கு அநேகர் சாபத்தை சம்பாத்தியம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. தேவனுடைய திருச்சபைகளில் உட்கார்ந்து கொண்டு பெருமையினாலும் அங்கே விதமாக தேவனுக்கு விரோதமாக செயல்படுகிறோங்கிறத அறியாமலும் அவர்கள் இன்றைக்கு என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்துக்கும் சாபத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பயங்கரம் பாருங்க. எனக்கு அருமையானவர்களே, அதே மாதிரி மூன்றாவது நாம் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணுமா? ஒன்று, முதல்ல மிகுந்த மனத்தாழ்மை, ரெண்டாவது சாந்த குணம், மூன்றாவது அங்கே நான் வாசிக்கிறோம் பொறுமை, நீடிய பொறுமை. ஸோ நீடிய பொறுமைக்கு யார் உதாரணம்னா யோபு தான். யோபுவை குறித்து நாம் யாக்கோபு 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுறதுக்கு 10ஆம் வசனத்தில் யோபுனுடைய பொறுமையை பாருங்க. நீடிய பொறுமை. அவர் எவ்வளவு துன்பம் வந்துச்சு, அவர் நீடிய பொறுமையாக இருந்தார். அப்போ நீடிய பொறுமை, உங்களுக்கு எவ்வளவு துன்பம் வருதோ அந்த துன்பங்களுக்கு மத்தியில் நீங்கள் முறுமுறுக்காம, கர்த்தரை சந்தேகப்படாமல், குறை சொல்லாமல், தன் உதடுகளால் பாவம் செய்யலை, தேவனை பற்றி குறை சொல்லலை, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேலே நான் நம்பிக்கையாக இருப்பேன்னு சொன்னான். அருமையானவர்களே, யார் தேவனுடைய சபையில் ஐக்கியத்தை கட்ட முடியும்? தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், எவ்வளவு பாடுகள் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் தன்னுடைய வாழ்க்கையில் வந்தாலும் அவர்கள் பொறுமையோட அந்த சிலுவையை சுமந்துட்டு போவாங்களானா அவர்கள் தான் தேவனுடைய சபையில், அந்த திருச்சபையில் ஐக்கியத்தை ஒருமனப்பாட்டை கட்டுகிறவர்களாக இருப்பாங்க. இன்றைக்கு பெருமையின் உச்சக்கட்டத்திலே இப்போ நமக்கே தெரியல, அநேக வேளைகளில் பெருமையோடு இருக்கிறோங்கிறது நமக்கே தெரியல. ஆண்டவரே, நான் மிகுந்த மனத்தாழ்மையோடு காணப்பட எனக்கு உதவி செய்யும். நான் பெருமையாக இருக்கிற வேலைகள், முறுமுறுக்கிற வேலைகள், அதிகாரங்களுக்கு எதிர்த்து நிற்கிற வேலைகள், ஆண்டவரே எனக்கு பாதிப்பு வரும் பொழுது துன்மார்க்கரோ கொந்தளிக்கும் கடலை போல் இருக்கிறார்கள்னு சொன்ன மாதிரி துன்மார்க்கனை போல நான் கொந்தளிக்கிற கடலை போல என் இருதயத்துக்குள்ள கொந்தளிப்பு வந்துடக்கூடாது. மிகுந்த மனத்தாழ்மை வேணும், சாந்தம் வேணும், நீடிய பொறுமை. அடுத்து நான்காவது, அன்பினாலே ஒருவரை ஒருவர் தாங்கி. அன்புங்க, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். தேவனுடைய சபைக்குள்ள ஆண்டவரே அவங்கள நேசிக்க எனக்கு உதவி செய்யும், இவங்களை நேசிக்க எனக்கு உதவி செய்யும். யாரெல்லாம் நேசிக்க முடியலையோ, ஏற்றுக்கொள்ள முடியலையோ, அவங்கள பார்க்கும் போதெல்லாம் அவங்கள்ட்ட நான் அன்பாக பேசணும். ஆண்டவரே, நான் அன்பாக அவங்களிடத்துல நான் உண்மையான மாய்மானம் பண்ணிடக்கூடாது, நான் நடிச்சிடக்கூடாது, வேஷம் போட்டுறக்கூடாது. நான் உண்மையான அன்போடு நான் அவங்கள நான் விசாரிக்கணும். அவங்களிடத்துல உண்மையான அன்போடு போய் நான் என் இருதயத்தில் கடினம் வந்து இருதயத்தை அடைச்சிடக்கூடாது. ஆண்டவரே, நான் அன்பினாலே நான் அவங்கள்ட்ட அன்பாக பேசணும். அன்பாக அவங்க திருச்சபைக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவங்க உங்களுக்கு உத்தரவாதி.
நீங்கள் அன்பாக தான் பேசணும். அப்போ தான் நீங்கள் ஒருமனப்பாட்டை கட்ட முடியும், காக்க முடியும். ஆமாம், அன்பினாலே ஆவியின் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினாலே ஆவியின் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையா இருங்கள். நான் சொன்னது ரொம்ப குறைவு. ஆனால் நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு இன்னும் உங்களுடைய கிருபையை தாங்க. அன்றைய எவ்வளவு தான் அன்றைய அதிகாரங்களுக்கு ஏற்று நிற்காதபடி, அவங்கள முறுமுறுக்காதபடி, அவங்கள குற்றம் சாட்டுற தெரியல, அநேருக்கு தெரியல, நம்ம குற்றம் சாட்டுறோம், நம்ம பெருமைக்கு போயிட்டோன்னு தெரியலை. தயவுசெய்து ஆண்டவரே என் மேலே கிருபையாயிருன்னு சொல்லி ஆண்டவரத்தில் நம்ம தாழ்மையாக நிற்போம். ஆண்டவரே உம்முடைய திருச்சபையில் உம்முடைய ஐக்கியத்தில் நான் ஒருமனப்பாட்டை கட்டுகிற ஒரு பாத்திரமாக என்னை காத்துக்கொள்ளுன்னு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கும், உங்களுடைய குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய ஊழியம் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டு அருமையான பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த நாட்களிலே திருச்சபைகளிலே எங்கு பார்த்தாலும் ஆண்டவரே குழப்பமான, வேதனையான, முறுமுறுக்கிற, கொந்தளிக்கிற பயங்கரமான சத்துருடைய தந்திரங்களை பார்க்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சபையை கட்டுகிறவரே, பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது என்று சொன்னவரே, என்னால் உங்கள் சபைக்குள்ளே பிரச்சனை வந்துடக்கூடாது, என்னால் ஆண்டவரே உங்களுடைய ஐக்கியம் ஒருமனப்பாட்டுக்குள்ளே குழப்பம் வந்துடக்கூடாது. அன்ற வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். இந்த வார்த்தைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஜீவனாய் பலனாய் காணப்படட்டும். ஆண்டவரே நீர் உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நீங்கள் யூடியூப்பிலே Rajkumar Thangamani என்று டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை கேட்கலாம். கேளுங்க, மற்றவங்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. அவங்களும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை அந்த வசனங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளட்டும். நாம் மறுமுறை சந்திக்க வரைக்கும் தேவனுடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.